கிருஷ்ணமூர்த்தி. ஏன்னா எல்லாரும் கையில
உங்க கவனத்தை ஈர்க்கிறதுக்கு. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் சட்டமன்ற தொகுதியிலே இருக்கின்ற போலூர் கிளை சிறைச்சாலை ஆங்கிலேயர்கள் காலத்திலே கட்டப்பட்டது.
வாடகை
போதிய இடவசதி இல்லை, பழுதடைந்திருக்கிறது. அரசு உடனடியாக இந்த போலூர் கிளைச்சாலை பழுது பார்த்து கைதிகளுக்கு உரிய வசதிகளை ஏற்படுத்தி தருமா என தங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன்.
இல்ல, கருப்பு பட்டை கட்டின உடனே எல்லாருக்குமா ஒண்ணு போல பிபி கூட்டிட்டான்னு பார்த்தேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர், அதை பற்றி நான் சொல்லிடுறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சிறைகளிலே இருக்கக்கூடிய சிறைவாசிகளுக்கு ஒரு அடையாளம் கொடுப்பார்கள். அதே போல இன்றைக்கு தனி அடையாளத்தோடு நம்முடைய உறுப்பினர்கள் சிலர் இங்கே வந்திருக்கிறார்கள் என்று எண்ணுகின்றேன். ஆனால் அவர்களை பற்றி நான் தவறாக சொல்லவில்லை. அதே நேரத்தில் இங்கே போலூரிலே இருக்கக்கூடிய சிறை இன்னும் புதுப்பித்து தரப்படுமா என்கின்ற கேள்வியை நம் நம்முடைய உறுப்பினர் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். நிதிநிலைக்கு ஏற்ப, ஏனால் இந்த ஆண்டு ஐந்து கோடியை பத்து கோடியாக உயர்த்தியிருக்க காரணத்தால் முன்னுரிமை அடிப்படையில் அது எடுத்துக்கொள்ளப்படுமா என்று நம்முடைய சிறைத்துறை அதிகாரிகளோடு விவாதித்து அதன் பிறகு நிச்சயமாக அரசு தேவையெனில் அதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபடும்.
மாண்புமிகு உறுப்பினர் எனிக்கோ ராஜா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருச்சியின் மையப்பகுதியான பாலக்கரை பகுதியில பெண்கள் மத்திய சிறைச்சாலை உள்ளது. நமது அறிவிப்பின்படி பெண்கள் மத்திய சிறைச்சாலையை வெளியே, திருச்சிக்கு வெளியே கொண்டு சென்றுவிட்டு அந்த பகுதியை காந்தி மார்க்கெட் விரிவாக்கம் செய்யப்படும் என்று நம் நாம் அறிவித்திருக்கிறோம். அந்த அந்த அறிவிப்பு எந்த நிலையில் உள்ளது என்பதை தங்களின் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பெண்கள் சிறைச்சாலையை தனி இடத்துக்கு கொண்டு செல்வதற்காக இடம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலேயும் கேட்டிருக்கின்றோம். இடம் கிடைத்தால் அதற்கு பிறகு அங்கே கட்டிடம் கட்டி சிறைச்சாலை மாற்றித் தரப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
விநாயகன் விநாயகன் இருநூற்றி அறுபது. மாண்புமிகு உறுப்பினர் இல்லையோ? விநாயகன் இருநூற்றி அறுபத்தி நான்கு. மாண்புமிகு உறுப்பினர் ஏ எம் வி பிரபாகர் ராஜா, மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் பிரபாகர் ராஜா அவர்கள் தெரிவித்த நூற்றி முப்பத்தி ஆறாவது வார்டில் உள்ள அந்த இடத்துல அரசு வாடகை குடியிருப்புகள் கட்டப்பட்டிருந்தது. அது சிதலமடைந்த காரணத்தால் தற்பொழுது இடிக்கப்பட்டு விட்டது. அந்த இடம் சர்க்கார் புறம்போக்கு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
அது மட்டுமல்லாமல் சிஎம்டிஏ மூலமாக முதன்மை குடியிருப்பு பகுதி என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதற்கு மேலே ரெண்டாயிரத்தி பதிமூணில் அடுக்குமாடி குடியிருப்பு அங்கே கட்டப்படும் என்று ஒரு ஆணை வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே புதிதாக வணிக வளாகம் அங்கே கட்டுவது என்பது ஒரு கேள்விக்குறியான நிகழ்வுதான். இருந்தாலும் கூட மாண்பு உறுப்பினர்களுடைய கோரிக்கையை ஏற்று சம்பந்தப்பட்ட துறையோடு ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பிரபாகர் ராஜா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதி உட்பட்ட வார்டு எண் நூத்தி முப்பத்தாறு கலைஞர் கருணாநிதி நகர் பி டி ராஜன் சாலையில் நாற்பத்தி நாலு கடைகள் இயங்கி இயங்கிக் கொண்டிருந்தது. பின்பு கட் அந்த கட்டிடங்கள் சிதலடம் சிதிலமடைந்த காரணத்தினால் அந்த கட்டிடங்களுக்கு மாற்றிடம் தருவதாக சொல்லியிருந்தார்கள் அசோக் நகரில். ஆனால் அங்கிருக்க வியாபாரிகளோ அருகிலே ராஜமன்னார் சாலை இடம் இருக்கிறது, ஆகவே அந்த நாற்பத்தி நாலு வணிகர்களும் அங்கேதான் வணிக வளாகம் கேட்டிருக்கிறார்கள். அமைச்சர் அவர்கள் அந்த இடத்தை நேரில் வந்து ஆய்வு செய்து இந்த மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் எஃப்எஸ்ஐ உயர்த்தி கொடுத்திருக்கிறார். ஆக அந்த கட்டிடங்களும் கட்ட வாய்ப்பு இருக்கிறது, வணிக வளாகம் கட்ட வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு, மேலும் ராஜமன்னார் சாலை, பி டி ராஜன் சாலை, பாரதிதாசன் காலனி, இரும்பு கடை சாலைகளில் ஏறக்குறைய நூற்றுக்கணக்கான வியாபாரிகள் நாற்பது ஆண்டு கால நாற்பது ஆண்டு காலமாக வாடகை கட்டிடத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அரசுக்கு உரிய தொகையை செலுத்தி சொந்த கட்டிடங்களாக அரசு மாற்றித் தருமா என்று பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர்களுக்கு வாடகை கட்டிடங்கள் தேவை என்றால் அந்த இடத்தை ஆய்வு செய்து கட்டுவதற்கான நடவடிக்கையை நாம் மேற்கொள்ளலாம். ஏற்கனவே வாடகைக்கு இருக்கக்கூடியவர்கள் அதை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது அதற்கு சில ப்ரொசீஜர் இருக்கிறது. எனவே அதையெல்லாம் கவனத்தில் எடுத்துத்தான் சட்டமீறல் எதுவும் இல்லாமல் அவர்களுக்கு அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றிக் கொடுப்பதற்கான நடவடிக்கையை ஆய்வு செய்து மேற்கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பிரபாகர் ராஜா.
விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வார்டு எண் நூத்தி முப்பத்தி ஏழில் அன்னை சத்யா நகர், பெரியார் நகர், ராஜீவ்காந்தி நகர், நெசப்பாக்கம் போன்ற பல்வேறு பகுதிகள் இருக்கிறது. ஏறக்குறைய மக்கள் எல்லாம் ஒரு நாற்பது ஆண்டு காலமாக வசித்திருக்கிறார்கள். அமைச்சர் அண்ணன் மாசலனும் அண்ணன் முத்துசாமி அவர்களும் நேரில் வந்து பார்த்திருக்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய மக்களுக்கு, இந்த ஹவுசிங் போடக்கூடிய மக்களுக்கு தடையில்லா சான்று என்ஓசி வழங்குவதற்கான கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆக அவர்கள் எல்லாம் அந்த வீடுகளை விற்கவும் முடியவில்லை, எதுவும் செய்ய முடியவில்லை என்று வருத்தத்தில் இருக்கிறார்கள். அமைச்சர் அவர்கள் விரைந்து அந்த கமிட்டியிலே அந்த வீடுகளுக்கெல்லாம் தடையில்லா சான்று வழங்கி அந்த பகுதிக்கெல்லாம் பட்டாக்கள் வழங்க வர என்று தங்கள் வாயிலாக கேட்டுக்கொண்டு, தொடர்ந்து எங்கள் தொகுதியில் பல்வேறு இடங்களுக்கு பட்டா தந்த துணை முதலமைச்சருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த செய்தி மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு வந்த உடனேயே ஏறத்தாழ நாற்பது ஆண்டு காலமாக பரவலாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற பிரச்சனை, இதற்கு ஒரு தீர்வு ஏற்படுத்த வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் இதிலே எந்த விதமான ஒரு சிறிய தவறும் இருக்கக்கூடாது, எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான முடிவு இருக்கக்கூடாது என்று அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்தார்கள். ஆனால் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணும் என்பதிலே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக இருந்தார்கள். அந்த பிரச்சனைகளை துணை முதலமைச்சர் அவரிடத்திலே ஒப்படைத்து அதை ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுப்பதற்கான ஏற்பாட்டையும் செய்தார்கள். அந்த வகையிலே இரண்டு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரிகளை குழுவாக போட்டு அந்த குழுவினுடைய அறிக்கையினுடைய அடிப்படையிலே நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா நீதிமன்றத்துடைய உத்தரவு இருக்கிறது, அரசாங்கத்துடைய உத்தரவு, பல உத்தரவுகள் இருக்கிறது. எனவே இதையெல்லாம் ஆய்வு செய்து நாற்பது ஆண்டு கால பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று ஏற்பாடு செய்யப்பட்டது. அவர்கள் அதிலே ஒரு ஐந்து கேட்டகரியாக அதை பிரித்தார்கள். அது அல்லாமல் இன்னொரு கணக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த இடத்தை எடுக்கலாம் என்று உத்தேசப்படுத்தி வைத்திருந்தார்கள் வீட்டு வசதி துறையினுடைய சார்பாக. அதற்கும் கூட என்ஓசி தேவைப்பட்டது. அது மாதிரியான ஒரு பத்தாயிரத்தி எழுபத்தைந்து ஏக்கர் யார் என்று கூட தெரியாது, அந்த சர்க்குலரிலேயே அதை திரும்ப பெற்றாகிவிட்டது. அந்த பிரச்சனை அவர்களுக்கு தீர்ந்தது. அதே போல கேட்டகரி ஒன்று ரெண்டு என்பது நோட்டீஸ் மட்டும் கொடுக்கப்பட்டிருந்தது. ஹவுசிங் போர்டுடைய சார்பாக அவர்களுக்கு எந்த விதமான காம்பன்சேஷனும் கொடுக்கப்படவில்லை. எனவே அதற்கு இப்பொழுது ஏற்பாடு செய்து அந்த கமிட்டியுடைய பரிந்துரைப்படி அவர்களுக்கு அந்த நிலத்தை திருப்பி கொடுப்பதற்கான ஏற்பாடு செய்து அவர்களுக்கு திருப்பி கொடுக்கப்பட்டிருக்கிறது. யார் யாருக்கு நீதிமன்றத்தில் பிரச்சனை இருக்கிறதோ அல்லது ஒழுங்கான டாக்குமெண்ட் இல்லையோ அதை மட்டும் எங்களால் கொடுக்க முடியவில்லை. எனவே அந்த பிரச்சனையும் தீர்ந்தது. இப்பொழுது மூன்றாவது நான்காவது கேட்டகரியில் இருக்கக்கூடியவர்கள், அதுதான் அந்த கமிட்டியுடைய ஆய்வில் இருக்கிறது. அவர்கள் நவம்பர் எண்டில் அதை அந்த கமிட்டி ரிப்போர்ட் கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த ரிப்போர்ட் வந்தால் முறைப்படி அந்த அவருடைய பரிந்துரைப்படி கண்டிப்பாக அவர்களுக்கு அது திரும்பி கிடைக்கும். இதற்கு அடிப்படை காரணமே நிலத்தை நில சொந்தக்காரர்கள் அவர்களுக்கு நோட்டீஸ் வந்த உடனேயே வெளியிலே இருப்பவர்களுக்கு தெரிவிக்காமல் சாதாரண மக்களுக்கு ஒரு ஆயிரம் சதுரடி ரெண்டாயிரம் சதுரடி என்று விட்டுவிட்டு போய்விட்ட காரணத்தால் அவர்கள் ஏமாந்து வாங்கி இன்றைக்கு அதில் எதுவும் செய்ய முடியாத நிலையிலே திண்டாடுகிறார்கள். அத்தனை பேரும் நடுத்தர மக்கள் என்ற காரணத்தால் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று ஏற்பாடு செய்து கண்டிப்பாக அநேகமாக டிசம்பர் ஜனவரியிலே அந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி நாங்கள் வைத்து விடுவோம். பிரச்சனை எதுவும் இருக்காது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஃபிஃப்த் கேட்டகரி என்பது அது ஹவுசிங் போர்டு முழுமையாக எடுத்துக்கொண்ட இடம். எனவே அதை யாராவது ஆக்கிரமித்திருந்தால் அவர்கள் விட்டுவிட்டு போக வேண்டிய நிலை இருக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் வேல்முருகன்.
மாண்புமிகு பேரவைத்.